அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றால் கீதையிலே கண்ணன், பார்ப்பவர் கண்ணுக்கு தெரிவேன் என்றால் பாரதத்தில் கண்ணன். அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றால் கீதையிலே கண்ணன். வணக்கம். Mayakulam madhavan அண்ணன் சேனல் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. மக்கள் மனதில் நீங்கா இடம்பெற்ற வரிச்சூர் பழனியப்பன் நாரதர் என்றால் மக்கள் மனதிலே இடம்பெற்றவர். அவருடைய ரசிகன் நான், பூவந்தி KMP மணிவண்ணன். ஒரு சமயங்களில் வரிச்சூர் பழனியப்பன் என்றால் அவரை தெரியாத பகுதிகளே கிடையாது. வள்ளி திருமண நாடகத்தில் இப்படித்தான் இந்த கதாபாத்திரத்தை இப்படித்தான் செய்ய வேண்டும், வள்ளியும் நாரதரும் இப்படித்தான் கதைகளை பேச வேண்டும், பாட வேண்டும், துடிப்பாக நடிப்பாக அதை எடுத்து காட்டியவர் வரிச்சியூர் பழனியப்பன்.
நாராயணா நமோ நாராயணா ஹரி ஓம் நாராயணா. திரிலோக சஞ்சாரியாகிய நான் இன்று சூரியோதயத்தில் எழுந்து காலக்கடனை முடித்த கதிரவனை பணிந்து கரத்தில் வீணையை தாங்கி கைலமனை சென்று 33 கோடி தேவர்களும் 44,000 முனிபுங்கவர்களும் பிழை சொல்ல வீற்றிருக்கும் எம்பெருமான் சிவபெருமானை சந்திக்க சென்றேன். ஏனென்றால் சிவாய நம என்று சிந்தித்திருப்போர்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை ஐயனே என்றார்களே. அப்பேற்பட்ட ஆஸ்திக தலைவனை சந்தித்தேன். நல்ல ஆசியை பெற்று வைகுந்தம் சென்று மெச்சதிரு வேங்கடவா வெண்பாவியர் பாதை எண்ணிச்சில் உன் ஜென்மம் எடுக்கவா மச்சா கூர்மா கோரா சிங்கா வாமா ராமா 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 கோபாலா மாபாவா என்று கூறக்கூடிய பத்தாவதார கதாநாயகனை பார்த்தேன். பரிபூர்ண ஆசியை பெற்று சத்திலம் சென்று என் தந்தையை பார்த்தேன். காரணம் என்னவென்றால் ஆழத்திலே சொல்ல ஞானத்திலே வர்ற காலத்திலே அனுகூலத்திலே மூலத்திலே பிரம்மன் தான் இருந்த வாசம் பிடிக்கிறான், பிண்டம் பிடிக்கிறான் என்றானே. அண்ட பகி ரெண்டத்தில் இருக்கக்கூடிய சகல கோடி சிவராசிகளையும் உற்பத்தியாக்கக்கூடிய கடன் பட்டவனாக இருக்கக்கூடிய என் தந்தை சதுர்முகனை பார்த்து சாதுரியமான ஆசீர்வாதத்தை பெற்றதுடன் வெள்ளை கிளை ஒடித்து வெள்ளை பணிபூண்டு வெள்ளை அரியாசனத்தை வீற்றிருப்பாள். வெள்ளை அரியாசனத்தில் அரசரோடு என்னை சரியாசனத்தில் அமர வைத்த தாயே என்று போற்றுதற்கொண்ட என் தாய் நாவுக்கரசியை பார்த்து நல்ல நல்ல ஆசீர்வாதத்தை பெற்றதுடன் கோலமா மையதன்னி குலவிய குமரன் தன்னை பாலன் என்று அறிந்தேன், அன்னார் பரிசலை உணர்ந்திலேன் யார் மாலைகள் தனக்கும் மாணவர் தமக்காருக்கும் மூல காரணம் என்ற மூர்த்தி இம்மூர்த்தி அன்றோ. மும்மூர்த்திகளில் சிறந்த மூர்த்தி எம்மூர்த்தி என்றால் முருகன் என்ற மூர்த்தி. அப்படி என்று முருகனுக்கு முன் பிறந்தவர் சூரபதுமன். அந்த சூரபதுமன் தான் முருகனுக்கு ஜென்ம விரோதி. அந்த ஜென்ம விரோதியும் போற்றி புகழ தகுதி வாய்ந்த அந்த சுப்பிரமணிய தேசிகனை பார்த்து வருவதற்காக மிக மிக சுறுசுறுப்பாக கிளம்பி விட்டது நாரத பிரம்மம்.
மக்கள் மனதிலே நீங்காத இடம் பெற்றவர். அவருடைய புகழ், அவர் மறைந்தாலும் பூத உடம்பு மறைந்தாலும் அவருடைய புகழ் உடம்பு இன்றும் இந்த மண்ணிலே நிலைத்து கொண்டிருக்கின்றது. அவருடைய பாரம்பரியமாக அவருடைய ரசிகன் என்ற முறைகளில் நானும் அவருடைய பாடல்களை பின்பற்றி நானும் நாரதராக தோன்றி அவர் ஞாபக சின்னமாக நான் பூவந்தியில் வசித்துக் கொண்டிருக்கிறேன். அவரை நினைக்காத நடிகர்களும் கிடையாது. எவ்வளவு உயர்ந்த நடிகர்களாக இருந்தாலும் வள்ளி திருமண நாடகத்தில் வசனங்களில் தர்க்கங்களில் பழனியப்பனை பற்றி தொட்டு இழுத்து பேசாத நாரதர்களும் வள்ளிகளுமே கிடையாது. இன்று வரை, அன்றிலிருந்து இன்று வரை அப்பேற்பட்ட ஒரு புகழை வள்ளி திருமண நாடகத்தில் சேர்த்தவர்.
அக்காலை பிடித்து 3 2 போகிறே அக்காலை ஐந்து அரவம் மனித கடித்தார் பத்திரன் புத்திரன் புத்திரன் மித்திரன் மித்திரன் தத்திர தத்திரன் பத்திரியின் கால் வாங்கி என்று ராமாயணத்தை ஒரு பாராயணத்தில் படித்தது போல் பதில் சொல்ல காத்திருக்கிறேன்.
ஆள் 4.5 அடிதான் உயரங்கள் இருப்பார். அவருடைய துடிப்பும் நடிப்பும் ஒரு வெடிப்பான வார்த்தைகளும் இன்றளவும் பழனியப்பன் என்றாலே பழம்தான் அவர். கலைஞர்கள், நாடக கலைஞர்களுக்கு எல்லோருக்குமே அவர் ஒரு மிகச்சிறந்த ஒரு கனி. 8 வயதில் இருந்து நாடக லயனுக்குள் உள்ளே நுழைந்தவர். அவர் வாழ்க்கையிலே அவர் குழந்தையாக இருக்கும் பொழுது அவருடைய தாயார் காலமாகிவிட்டார்.
அவருடைய தகப்பனார் அரியமுத்து அவர்கள் இரண்டாம் தாரம் திருமணம் செய்துவிட்டார். அந்த இரண்டாம் தாரம் திருமணம் செய்த பிறகு அவர் அடுத்த இடத்திலே அவர் வளர்ந்து அவர் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக பெரியாளாகி வரிச்சூரிலே அவருடைய தாய்மாமன் அவர்கள் இவரை ஒரு 7-8 வயது அளவுக்கு வந்த பிறகு அவரை அரவணைத்து அதற்கு பிறகு இவரை நாடக லைனிலே உள்ளே புகுத்தி அவர் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சிரமப்பட்டு அந்த நாடக வழிகளில் இருந்து வந்தவர். ஆரம்பத்தில் அவருக்கு ஆரம்ப குருவாக இருந்தவர் எழுவணி தங்கவேலு ஐயா ஆசிரியர். அவரிடம் ஆரம்பத்திலே லோகிதாசனுக்கு படித்தார். இரண்டாவது வெள்ளையம்மாவுக்கு ஸ்ரீபாட்டாக படித்தவர். மூன்றாவதாக அவர் நாரதருக்கு படித்தார். பிறகு நாரதருக்கு வேடம் செய்த பொழுது அவர் மிக ரொம்ப விவரமாக ஒரு பிரபலமான ஒரு நடிகராக இருந்தார். வரிச்சூர் பழனியப்பன். மக்கள் எங்கு சென்றாலும் வரிச்சூர் பழனியப்பன் வருகிறார் அப்படி என்றால் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அவருடைய தர்க்கங்கள், பாட்டுக்கள், பேச்சுக்கள், துடிப்புக்கள் கிராமங்கள்ல பழனியப்பன் வருகிறாராம்பா, வரிச்சூர் பழனியப்பன் வருகிறார் அப்படின்னா பட்டி தொட்டிகளெல்லாம் மாட்டு வண்டிகளை கட்டி கொண்டு வருவார்கள். அப்படி காலகட்டங்களிலே வரிச்சியூர் பழனியப்பன் டிவி காலங்கள் இல்லாத காலங்களுக்கு முன்னாலேயே பழனியப்பன் வருகிறார் என்ன அவருக்கு அவ்வளவு ஒரு பெரிய மிகச் சிறப்பு.
அப்படி நினைச்சு பக்கத்துல போறைய வெட்டிக்கு புடுங்கி கழுத்திய இடதுகையில புடிச்சு செவில குத்தி கோரையில பிடிச்சுக்கிட்டாங்க கழுத்திய. ஆக கோரையில தொங்குறாரு கழுத்தியாது மட்டமெல்லாம் விரைச்சு போய் கிடக்கிறாரு முழுமையாது. அப்ப தவளையும் அரைத்தவளையும் பிடிக்கல, விட்டுட்டான். அப்பதான் சொல்லுச்சான் தவளையும் அரைத்தவளையும் என்னன்னு, 100 கொக்கர கோர கொக்கர 1000 கொக்கர மல்லா கொக்கர.
அதற்கு பிறகும் சில காலங்கள் கழித்து அவர் மிக பெரிய ராஜபாடு செய்தார். வள்ளி திருமண நாடகங்களிலே முருகனுக்கு கட்டினார். அவ்வளவு பெரிய ஆள் வந்து ஒரு 4-4.5 அங்குலம் உயரம்தான் அவர். அவ்வளவு ஒரு வெடிப்பான ஆள். அவ்வளவு கஷ்டப்பட்டு அவர் அந்த நாடக லைனுக்குள்ளே வந்து இப்படித்தான் இதை பேச வேண்டும், நடிக்க வேண்டும் என்று பின்பற்றி அவர் வந்தவர். அவர் பாரம்பரியத்திலே அவருடைய சொந்த பந்தம் பங்காளி பையன் என்ற முறையிலே எனக்கு அவர் அருமை சித்தப்பா அவர். நான் என் ஊர் பூவந்தி, அவருக்கும் பூர்வீகம் பூவந்தி தான். சில காலகட்டங்களாக வரிச்சூரிலே போய் தங்கியிருந்தார்கள். அப்படி இருந்து வளர்ந்து அவர் அப்படி வரப்பட்டவர். அவருடைய புகழ் இன்றளவுக்கும் நிலைத்து நிற்கிறது என்றால் எல்லாம் இறைவனுடைய அருளினாலே. அவர் எப்படி தொழில் பண்ணினார் என்பதை அவர் பின்பற்றித்தான் நான் வளர்ந்து கொண்டிருக்கிறேன். எல்லா புகழும் சங்கரதாஸ் சுவாமிகளுக்கு. அண்ணன் Mayakulam madhavan சேனலுக்கும் நன்றி. ஐயா, நமது கருப்பையா பட்டிமன்ற தொகுப்பாளர் அவர்கள் ஆலயத்திலே இதை இன்று நாங்கள் இதை எடுக்கும்படி இன்று அந்த பிள்ளையாருடைய சன்னிதானத்திலே கொடுத்து வைத்திருக்கிறது. எல்லா சிறப்புகளும் அந்த பிள்ளையாருக்கே போய் சேர வேண்டும் என்று கூறிக்கொண்டு எங்கள் பணிகளை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம்.
அத போல எங்களுக்கு கதை சொல்ல தெரியும். வெக்கம் கட்ட மூலியக்க அக்கம் பக்கம் பார்க்காம என் அண்ணனை பொய்யா அந்த கதையில இருக்கு. உனக்கு தெரிஞ்ச தெரிகிற உரிமை என்ன சொல்ற சொல்லுப்பா.
முப்பால் உணவு முருகனமா, எப்பால் உணவு மாலனமா.
அமர்ந்தானமா. குணத்தானே கொடி அளிக்க பிறந்தானே.